Hi, welcome to learn with Knack. எடுத்துக்காட்டு 1.11 பார்க்கலாம். கொஸ்டின் பாருங்கள். Cos theta minus sine theta, sine theta cos theta என்பது செங்குத்து அணி என நிறுவுக. செங்குத்து அணி அப்படின்னா கண்டிஷன் என்னென்னா A into A transpose equal to A transpose into A equal to I அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும். அதாவது இந்த கண்டிஷனை தான் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு நான் கொடுத்துருக்கிற இந்த மேட்ரிக்ஸை ஏன்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிறேன். இப்போ இதுக்கு ஏ டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்க போகிறோம். இந்த ரோவை காலமாக சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த ரோவை காலமாக சேஞ்ச் பண்ணி எழுதியாச்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ண போகிறோம். So A into A transpose சொல்லிட்டு ரெண்டு மேட்ரிக்ஸையும் எடுத்து எழுதிட்டேன். இப்போ இந்த ரோவை இந்த ரெண்டு காலம் கூடயும் மல்டிபிள் பண்ண போகிறோம். அடுத்து இந்த ரோவை இந்த ரெண்டு காலம் கூடயும் மல்டிபிள் பண்ணி ஃபஸ்ட் ரோ செகண்ட் ரோவில் சப்ஸ்டியூட் பண்ணணும். இப்போது cos theta into cos theta cos square theta minus sine theta into minus sine theta plus sine square theta, cos theta into sine theta cos theta sine theta minus sine theta into cos theta minus sine theta cos theta, sine theta into cos theta sine theta cos theta, cos theta into minus sine theta minus cos theta sine theta, sine theta into sine theta sine square theta, cos theta into cos theta plus cos square theta. நமக்கு தெரியும் cos square theta plus sine square தீட்டானா 1. அதே மாதிரி sine square theta cos square தீட்டானா 1. இப்போது காஸ் தீட்டா சைன் தீட்டா இங்கே ப்ளஸில் இருக்குது, அதே தான் இங்கே வந்து மைனஸில் இருக்குது. ஸோ ரெண்டு கேன்சல் ஆகி 0 ஆயிருச்சு. இங்கேயும் சைன் தீட்டா காஸ் தீட்டா அப்படிங்கிறது ப்ளஸில் இருக்குது, இங்கே காஸ் தீட்டா சைன் தீட்டாங்கிறது மைனஸில் இருக்குது. ஸோ ரெண்டு கேன்சல் ஆகி 0 ஆயிருச்சு. இப்போ இது 2 × 2 மேட்ரிக்ஸ். அதே மாதிரி டயக்னலில் 1 கிடச்சிருக்கிறதுனால இதை நம்ம I2 அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். இப்போது நமக்கு ஏவையும் ஏ டிரான்ஸ்போஸையும் மல்டிபிள் பண்ணால் ஐங்கிறது கிடைக்கிது. அப்போ ஏ டிரான்ஸ்போஸையும் ஏவையும் மல்டிபிள் பண்ணாலும் நமக்கு ஐ தானே கிடைக்கும். அதனால தான் இங்கே எழுதியிருக்கோம் A into A transpose equal to A transpose into A equal to I2. ரெண்டுமே எனக்கு ஒரே ஆன்சர் தான் கிடைக்கும். அதனால் ஏ ஆனது செங்குத்து அணி என நிறுவப்பட்டதுன்னு எழுதியாச்சு. 1.12 பார்க்கலாம். கொஸ்டின் பாருங்கள். ஏ ஈக்குவல் டு 1/7 6 -3 A B -2 6 2 C 3 என்பது செங்குத்து அணி எனில் ஏபிசிகளின் மதிப்பை காண்க. இதிலிருந்து ஏ இன்வெர்ஸை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் ஏ என்பது செங்குத்து அணி அப்படின்னா A transpose into A equal to A into A transpose equal to I. இந்த கண்டிஷனுக்கு இது சாட்டிஸ்ஃபை ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே நம்ம I3 போட்டிருக்கோம்னா இது 3 × 3 மேட்ரிக்ஸ், அதனால் I3 போட்டிருக்கோம். இப்போ இதுலேருந்து நான் ஏ டிரான்ஸ்போஸ் இன்டூ ஏவும் எடுத்துக்கலாம், ஏ இன்டூ ஏ டிரான்ஸ்போஸும் எடுத்துக்கலாம். நான் வந்து A A transpose equal to I3 அப்படிங்கிறத எடுத்துட்டு சால்வ் பண்ணி ஏபிசியோட வேல்யூ கண்டுபிடிக்க போகிறேன். இப்போ ஏவோட வேல்யூவை இந்த மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து டிரான்ஸ்போஸ்க்கு இந்த 1/7 அப்படியே தான் வரும். இந்த ரோவை காலமாக சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அடுத்து செகண்ட் ரோவை காலமாக சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அடுத்து தேர்ட் ரோவை காலமாக சேஞ்ச் பண்ணியிருக்கோம். Equal to I3. I3ங்கிறதால இது 3 × 3 மேட்ரிக்ஸ். டயகனலில் மட்டும் 1 வந்துருச்சு, மீதெல்லாம் 0 போட்டாச்சு. அடுத்து மல்டிபிள் பண்ண போகிறோம். 1/7 into 1/7 1/49. இப்போ இந்த ரோவை இந்த மூணு காலம் கூடி மல்டிபிள் பண்ணி ஃபஸ்ட் ரோவில் சப்ஸ்டியூட் பண்ணணும். 6 into 6 36 -3 into -3 + 9 A into A plus A square, 6 into B 6B -3 into -2 + 6 A into 6 plus 6A, 6 into 2 12 -3 into C -3C A into 3 3A அடுத்து செகண்ட் ரோவை இந்த மூணு காலம் கூட மல்டிபிள் பண்ணணும். B into 6 6b minus 2 into minus 3 plus 6, 6 into a 6a, b into b b square minus 2 into minus 2 plus 4, 6 into 6 plus 36, b into 2 2b minus 2 into c minus 2c, 6 into 3 plus 18, 2 into 6 12, c into minus 3 minus 3c, 3 into a 3a, 2 into b 2b, c into minus 2 minus 2c, 3 into 6 plus 18, 2 into 2 4, c into c c square, 3 into 3 plus 9 போட்டாச்சு. அடுத்து இந்த ஐ வந்து வந்துருச்சு. அடுத்து இந்த இதை ப்ளஸ் பண்ணி எழுத போகிறோம். 36 plus 9 45 plus a square. இது எதுவும் சேஞ்ச் பண்ண முடியாது, இதுவும் சேஞ்ச் பண்ண முடியாது. அடுத்து 4 ப்ளஸ் 36 40. அதே மாதிரி இந்த இடம் வந்து 9 ப்ளஸ் 4 வந்து 13 சொல்லி எழுதியாச்சு. மீதி எதுவும் நம்மளால் ப்ளஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி அதை அப்படியே வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணியிருக்கேன்னா, இங்கே இருக்கிற இந்த 1/49 வந்து ஈக்குவல் டு அந்த சைட் போகும்போது நமக்கு மல்டிப்ளை ஆயிரும். ஸோ 49 இங்கே வந்துருச்சு. அடுத்து இந்த 49 உள்ள மல்டிபிள் பண்ணியிருக்கோம். ஸோ டயக்னலில் நமக்கு என்ன வந்துரும்னா இந்த 49 வந்துடும். இப்போ ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம ஈக்குவல் பண்ணி எழுத போகிறோம். ஸோ இந்த ஃபஸ்ட் எலமெண்ட்டும் இந்த ஃபஸ்ட் எலமெண்ட்டும் ஈக்குவலாக. So 45 plus a square equal to 49, இதை ஃபஸ்ட் ஈக்குவேஷனாக வச்சிருக்கேன். அடுத்து b square plus 40 equal to 49, இது second equation. C square plus 13 equal to 49ங்கிறது third equation. அடுத்து மீதி இருக்கிற இந்த 6 எலமெண்ட்டுக்குமே இந்த ஜீரோங்கிறது ஈக்குவலாக இருக்கும். ஸோ அதையும் ஈக்குவல் பண்ணி வரிசையாக நான் ஈக்குவேஷனாக வச்சிருக்கேன். ஆக்சுவலி இது இவ்வளோ எழுதணுங்கிறது அவசியமே இல்லை. ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு மூணுத்தையும் நம்ம ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். அதனால் இதை மட்டுமே நீங்கள் எல்லாரும் ஓகே தான். பட் நம்ம இது கூட ஈக்குவல் பண்ணி எழுதி காட்டிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். ஸோ அதனால் அது ஈக்குவல் டு ஜீரோன்னு சொல்லி ஈக்குவல் பண்ணி எழுதிருங்க. அடுத்து நான் ஒன்றுலேருந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷன் என்ன இருக்குன்னா 45 plus a square equal to 49ன்னு இருக்குது. இப்போ இதுலேருந்து ஏ ஸ்கொயரை வச்சுட்டு 47 அந்த சைட் கொண்டு போகும்போது 4 வந்துடும். ஏக்கு வந்து ரூட் எடுக்கும் போது 2. அடுத்து ரெண்டுலேருந்து பியோட value b square plus 40 equal to 49 தான் செகண்ட் ஈக்குவேஷன். ஸோ இதுலேருந்து பியோட வேல்யூ வந்து எனக்கு 3 கிடைக்குது. மைனஸ் பண்ணால் 9, ரூட் எடுத்தால் 3. அடுத்து சி ஸ்கொயருக்கு 13 வந்து அந்த சைட் போகும்போது நமக்கு 36ன்னு கிடைக்குது. 36க்கு ரூட் எடுக்கும்போது சியோட வேல்யூ வந்து எனக்கு 6. இப்போ நமக்கு ஏபிசியோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ ஏங்கிற மேட்ரிக்ஸில் வந்து இங்கே ஏபிசின்னு இருக்கு இல்லையா, இதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணிக்கிறேன்னா வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி ஏவை எழுதியாச்சு. இப்போ அடுத்து அவங்க என்ன கேட்குறாங்கன்னா இதுலேருந்து ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க இல்லையா. நம்ம எதை வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா A into A transpose equal to I3 அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டோம். இப்போ நான் இதுலேருந்து தான் ஏ இன்வர்ஸை கண்டுபிடிக்க போகிறேன். ஸோ அந்த ஈக்குவேஷன் ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். இங்கே வந்து நம்ம ஏ இன்வர்ஸால் பெருக்க கிடைப்பது. ஸோ ரெண்டு பக்கமும் நான் ஏ இன்வர்ஸால் மல்டிபிள் பண்ண போகிறேன். அப்போ ஏ இன்வர்ஸால் மல்டிபிள் பண்ணியாச்சு. ஏ இன்வர்ஸும் ஏவும் கேன்சல் ஆகி ஏ டிரான்ஸ்போஸ் வந்துருச்சு. அடுத்து I into A transpose A transpose தான். இப்போது A transpose equal to A இன்வர்ஸுங்கிறது ஏ டிரான்ஸ்போஸ்க்கு ஈக்குவல் இல்லையா. ஸோ அதனால் ஏ டிரான்ஸ்போஸோட வேல்யூவை ஏ இன்வர்ஸ்க்கு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு இந்த 1/17 ஏவை வந்து நம்ம டிரான்ஸ்போஸ் எடுக்க போகிறோம். அப்போ இந்த ரோவை காலமாக சேஞ்ச் பண்ணியாச்சு, செகண்ட் ரோவை காலமாக சேஞ்ச் பண்ணியாச்சு, தேர்ட் ரோவை காலமாக சேஞ்ச் பண்ணியாச்சு. அவ்வளோதான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு ஈக்குவல் டு இருக்கும்போது இன்னொரு வாட்டி நம்ம இங்கே முன்னாடி ஈக்குவல் டுன்னு போடக்கூடாது, அதுக்கு பதிலாக இம்ப்ளைஸ் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்பில் ஈக்குவல் டு தானே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் ஆல்ரெடி இங்கே ஒரு ஈக்குவல் டு இருக்கு இல்லையா, அதனால அதுக்கு முன்னாடி வரது ஈக்குவல் டு நம்ம போடக்கூடாது, இம்ப்ளைஸ்ன்னு சொல்லி போடணும். இந்த ரெண்டு சம்மில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. நெக்ஸ்ட் சம்மில் பார்க்கலாம். Thank you.